Nee Naan Kaadhal சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப சுந்தரி வந்து யாருக்கும் தெரியாம போர்வைய போத்திக்கிட்டு ஒட்டு கேட்கலான்னு வந்து வசமா மாட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இப்ப வெளியில தோட்டத்துல போய் பதுங்கி இருக்கிறாங்க. நம்ம முரளி எப்படியோ கண்டுபிடிச்சிடுறாரு. நான் தான் இதெல்லாம் செக் பண்றேன், பாக்குறேன் அப்படின்னு சொன்னேன்ல, அப்புறம் எதுக்காக நீங்க இப்படி ஒட்டு கேட்கறங்கிற பேர்ல மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க? சரி சரி அந்தாண்ட போங்க அப்படின்னு முரளி சுந்தரிய அனுப்பி வைக்கிறாங்க. எல்லாருமே வீட்டுல தேடிட்டு வீட்டுல அந்த திருடன் இல்ல, அப்ப வெளியில தான் இருக்கான் அப்படின்னு வெளியில ஆளுக்கு ஒரு பக்கமா தேட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அனுவும் அபியும் ஒரு சைடு தேடுறாங்க, மத்த 3 பேரும் ஒரு சைடு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம முரளிய அபியும் அனுவும் பாத்துறாங்க. அது முரளி தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இது தாண்டா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒரு போர்வையை மேல தூக்கி போட்டு சும்மா தரும அடி அடிக்கிறாங்க. அதே டைம்ல இந்த ஆண்டா சுந்தரி மத்த 3 பேர்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இங்கேயும் தரும அடி வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. போட்டு அடி பொளந்துகிட்டு இருக்கும் பொழுதே அஞ்சலியும் பாட்டியும் வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுதே இவங்க பதில் சொல்ற கேப்ல அவங்க 2 பேருமே ஓடிடுறாங்க. ஸோ திருடன் தப்பிச்சுட்டானே அப்படின்னு உள்ளார போய் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே கொஞ்ச நேரத்துல இங்க முரளியும் சுந்தரியும் வலி வீங்கி போய் அடி தாங்க முடியாம துடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது யாரோ 2 திருடங்க வந்த மாதிரி இருந்துச்சு, வெளியில போனோம், எங்களை அடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் திருடவே உள்ளார வந்திருக்கான் அப்படின்னு பொய்ய சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஆனா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அபிக்கும் அனுவுக்கும் நல்லாவே புரியுது. ஸோ இவங்க தான் அதுன்னு. அதுக்கப்புறம் ரூமுக்குள்ள வந்த உடனே நம்ம abi வந்து raghav கிட்ட சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. திருடனை நினைச்சுதான் எனக்கு சிரிப்பா வருது அப்படின்னு சொல்லிட்டு சிரி சிரின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம abi. ஸோ இதுக்கப்புறம் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம abi வந்து அஞ்சலியோட குழந்தைக்காக பொம்மை, கார் பொம்மையா வாங்கிக்கிட்டு வந்து குமிக்கிறாங்க. ஸோ ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க சுந்தரி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே சந்தேகத்திலே இருக்காங்க இல்லையா? அதனால நாடி பிடிச்சி பாக்குறவங்களை வர வச்சு நம்ம அணுவை வந்து எதிர்ச்சியா கூப்பிட்டு பேச சொல்ற மாதிரி பேசி அவங்களும் கையை பிடிச்சி பார்த்து நாடியை செக் பண்றாங்க. அதுக்கப்புறம் anu போனதுக்கு அப்புறம் anu கன்சீவா இருக்கு அப்படின்னு சுந்தரி கிட்ட சொல்றாங்க. சுந்தரிக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.